வணக்கம், நான் karunyaganesh. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு அவங்களுடைய வீடில் ஏகப்பட்ட காரணங்களுக்காக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதனால் அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இருக்காது, செழிப்பும் இருக்காது. அந்த சமயத்தில் நாம் ஒரு முக்கியமான குறிப்பு பயன்படுத்துறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் திரும்பவும் அந்த மகிழ்ச்சியும் செழிப்பும் வர வைக்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு சில சிலைகளை வீட்டில் வாங்கி விற்கிறதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து செழிப்போடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த மாதிரியான சிலைகள் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் உண்மையாலுமே நடந்த ஒரு இன்சிடெண்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில சிலைகளை வாங்கி நான் வீட்டில் வச்சேன். அதை வச்சதுக்கப்புறமே எங்களுடைய வாழ்க்கை ஏறுமுகமாகவே இருக்குது. அதனால் நீங்களும் உங்களுக்கு தேவையான சிலைகள் என்னென்ன அப்படின்னு கண்டறிஞ்சு நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சிலைகளை வாங்கி வைக்கலாம். என்னென்ன பிரச்சனைகளுக்காக அந்த சிலைகளை வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த சிலைகளை வீட்டில் வாங்கி வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்படும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போய் என்ன சிலைகள் வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் ஏகப்பட்டது சம்பாதிப்பாங்க, ஆனால் வீட்டில் கண்டிப்பாக அவங்களால சேமிக்கவே முடியாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது தண்ணி மாதிரி கரைஞ்சிட்டே போயிடும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வீட்டில் குதிரை சிலை இருக்கு இல்லையா, அதை வாங்கி வைக்கணும். அதுவும் அது முக்கியமாக வெள்ளை கலரில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சிலையை வீட்டில் வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் வச்சு நாம் வெள்ளிக்கிழமை நாள் கண்டா பூஜை பண்ணிகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான வீண் செலவுகள் வராது. பணம் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதனால் குதிரை சிலையை வாங்கி வைங்க. அடுத்ததாக பசுவும் கண்ணுக்குட்டியும் கலந்து, அதாவது காமதேனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிலையை வீட்டில் வாங்கி வைக்க வைங்க. வீட்டில் வாங்கி வைக்கிறதன் மூலமாக மிக மிக புண்ணியம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு எப்போதுமே ஐஸ்வர்யத்தோட இருக்குன்னே சொல்ல முடியும். அடுத்ததாக யானை சிலை. யானை சிலை செல்வத்தோட அடையாளம்னே சொல்ல முடியும். இந்திரனுடைய வாகனம். அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன கலரில் சிலை வாங்கி வைக்கணும்னா, வெள்ளை நிற பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சிலையை தான் வாங்கி வைக்கணும். மாறா கருப்பு சிலையை வாங்கி வச்சிடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப கெடுதல். அதனால் வெள்ளை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம் அமைப்பு கொண்ட அந்த யானை சிலையை வாங்கி வைக்கிறதன் மூலமாக வீட்டில் பொருளாதார பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பொருளாதார பிரச்சனை நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டமே வராது.
எப்பயுமே உங்கள் கையில் காசு தங்கிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக கணபதி சிலை. இந்த கணபதி சிலை வீட்டில் வச்சோன்னா வாஸ்துப்படி மங்களகரமானது. வீட்டில் எப்போதுமே மங்களகரமான விஷயங்கள் தான் நடந்துகிட்ருக்கும். எந்த வித கெட்ட விஷயங்களும் நடக்காது. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக கணபதி சிலை வச்சுருக்கணும். பெரிய அளவில் இல்லைனாலும் அதாவது ஒரு சின்ன அளவுலையாவது வீட்டில் வச்சுருங்க. அவர் துன்பங்களை போக்கக்கூடியவர். அதனால் கணபதி சிலையை வீட்டில் வைங்க. அடுத்ததாக ஆமை சிலை. ஆமை சிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அவதாரம்னே சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தேவி கடல்ல இருந்து தான் பிறந்தாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆமை சிலை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு சிலை அப்படின்னு சொல்ல முடியும். இது வீட்டோட வடக்கு பகுதியில் வச்சா நம்மளுடைய துன்பம் வெகு விரைவில் குறையும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது குடும்பத்தின் மூலமாக வரும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கண்டிப்பாக பணம் இருந்தால் தான் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி சிலைகளை வையுங்க. அடுத்ததாக கிளி சிலை. இந்த கிளி சிலையில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க படிக்க மாட்டேன்றாங்க, உங்கள் கூட அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுத்தமாக உங்கள் பேச்சை கேட்கவே மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கிளி சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். இப்படி வைக்கிறதன் மூலமாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாயிரும். அதனால் கிளி சிலையை வாங்கி வைங்க. அடுத்ததாக மீன் சிலைகள். மீன் சிலைகள் வந்து ஒரு சிலர் வந்து உயிரோடவே மீன் வளர்த்துவாங்க. இதன் மூலமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ம மனுஷர்களுக்கு வந்து எந்த ஒரு உயிர் பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மீன் சிலையை வைக்கிறதன் மூலமாக இன்னும் ஏகப்பட்ட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மீன் சிலையை வீட்டில் வைக்கிறதே மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மீன் வச்சுறவங்க வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கெட்டதாக நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பாகவும் ஏறுமுகமாகவும் இருக்கும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் அவங்களுடைய வீட்டில் நெருங்காது அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இந்த மீன் சிலையை வாங்கி வைங்க. இந்த மாதிரி எல்லா சிலைகளையும் வாங்கி வீட்டில் வச்சிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. எல்லா சிலைகளும் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பொருளாதாரத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி வைங்க. மற்றவங்க வாங்கி வைக்கணும் அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, நம்பிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக இதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.